என் தங்கமே, நீ வலது கை விரலில் ஒரு துளி எண்ணெய் தடவும் அந்த நொடி, அது வெறும் உடல் செயல் இல்லை. அது உன் உள்ளம் சொல்கிற ஒரு சம்மதம். நான் பெற தயாராக இருக்கிறேன் என்ற அமைதியான அறிவிப்பு. எண்ணெய் மென்மையானது. அது சத்தம் போடாது. ஆனா அது தடவிய இடத்தை காக்கும். அதே மாதிரி இந்த செயல் உன் மனசை காக்க ஆரம்பிக்கும். நீ பல நாளா கடினமா வாழ்ந்திருக்கலாம். கடினமான எண்ணங்கள், கடினமான வார்த்தைகள், கடினமான முடிவுகள். இப்போ நீ மென்மையை தேர்ந்தெடுக்கிறாய். மென்மை பலவீனம் இல்லை, அது ஓட்டம். ஆறு கல்லை உடைப்பது சத்தத்தால் அல்ல, தொடர்ச்சியால். என் தங்கமே, வலது கை என்பது செயல் கொடுக்கும் கை, பெரும் கை. அந்த கையில் எண்ணெய் தடவுவது என்றால் உன் செயல்களுக்கு இப்போ தடையில்லை. உன் முயற்சிகள் இப்போ வறட்சியில் இல்லை. அவை வழுக்காமல் சீராக நகரும். எண்ணெய் ஒளி தரும். தீபத்தில் எண்ணெய் இல்லையென்றால் ஒளி இல்லை. உன் வாழ்க்கையிலும் அதே. உழைப்பு தீ, நம்பிக்கை தீ. ஆனா அதற்கு மென்மையான ஆதாரம் வேண்டும். அது தான் இந்த அமைதி, இந்த உணர்வு. என் தங்கமே, நீ இதை செய்ததும் உடனே ஏதாவது நடக்கணும் என்று எதிர்பார்க்காதே. எதிர்பார்ப்பு அழுத்தம். அழுத்தம் ஓட்டத்தை நிறுத்தும். நீ செய்ததை மறந்துடு. நம்பிக்கையோட நகரு. மறந்த இடத்தில தான் வாழ்க்கை வேலை செய்யும். நீ கவனிப்பாய். உன் பேச்சு மாறும். முன்பு இருந்த கடுமை குறையும். கேட்கும் தன்மை வரும். கேட்க தெரிந்த மனிதனுக்கு வாய்ப்புகள் பேசும். வாய்ப்புகள் பேசினா வழிகள் திறக்கும். என் தங்கமே, செல்வம் என்பது கையில் மட்டும் தங்குவதில்லை. அது வீட்டுக்குள் ஒரு சூழ்நிலை ஆகி வரும். அமைதி, ஒழுங்கு, நம்பிக்கை, இவைகள் எல்லாம் சேர்ந்தா தான் செல்வம் நிம்மதியா தங்கும். இப்போ அந்த சூழ்நிலை உருவாக ஆரம்பிச்சிருக்கு. நீ உன் வீட்டுக்குள் நடக்கும் போது சுவர் கூட உனக்கு ஆதரவா தோன்றும். காரணம், நீ உன் உள்ளத்தோட சண்டை போடவில்லை. உள்ளத்தோட இணைந்து நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாய். இந்த இணைவு தான் அடிப்படை. என் தங்கமே, சில பழைய பயங்கள் இன்னும் மேலெழலாம். பணம் வந்தா போயிடுமே, நல்லது நிலைக்காதே. இந்த குரல்கள் பழைய பழக்கம். நீ அவைகளை தடுக்க வேண்டாம். நீ கேட்டு சிரிக்கவும் வேண்டாம். நீ கடந்து போ. நீ இப்போ ஒரு புதிய ஓட்டத்தில இருக்கிறாய். இந்த ஓட்டம் அவசரமா இல்லை. ஆனா அது நிற்கவும் மாட்டாது. நீ ஓய்வெடுத்தாலும் அது உன்னை சுமந்து போகும். காரணம், நீ எதிர்க்கவில்லை. என் தங்கமே, நீ உன் கையை பார்த்தால் இனிமேல் குறை தெரியாது. சோர்வு தெரியாது. உழைத்த தடங்கள் தான் தெரியும். அந்த தடங்கள் தான் உன் சான்று. உலகம் சான்றை மதிக்கும். சில நாட்கள் நீ சந்தோஷமாக இருப்பாய். சில நாட்கள் சாதாரணமா இருப்பாய். இதை ஏற்றுக்கொள். எல்லா நாளும் விழா இல்லை. ஆனா எல்லா நாளும் பயணம். பயணம் தொடர்ந்தா சேரும் இடம் மாறாது. என் தங்கமே, பணம் ஆறு போல ஓடும் என்றால் அது வெள்ளமா வந்து அழிக்காது.
அது பாசனமா வந்து பசுமை தரும். தேவையான இடத்துக்கு தேவையான அளவு. இந்த சமநிலை தான் நீண்ட நாள் வளம். நீ உன் முடிவுகளை இப்போ பயத்தில இருந்து எடுக்க மாட்டாய். தெளிவில இருந்து எடுப்பாய். தெளிவான முடிவுகள் சிறியதாக இருந்தாலும் அவை சேர்ந்து பெரிய பாதை உருவாக்கும். என் தங்கமே, நீ உன் முயற்சிகளை மதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாய். முன்பு முடிவை மட்டும் பார்த்தாய். இப்போ நடைமுறையையும் பார்க்கிறாய். நடைமுறையை மதிக்கும் மனசு தான் தொடரும். உன் வீட்டுக்குள் வரும் ஒவ்வொரு சிறிய நல்ல செய்தியும் ஒரு அழைப்பு. இன்னும் வர முடியும், இன்னும் தங்க முடியும். நீ அந்த அழைப்பை மறுக்க மாட்டாய். நீ வரவேற்பாய். என் தங்கமே, சில நேரம் நீ தனியாக இருப்பதை உணருவாய். அது தனிமை இல்லை, அது சுயநிலை. சுயநிலை வந்த மனிதன் தான் வளத்தை தாங்க முடியும். இல்லையென்றால் வளம் கூட பாரமாகும். நீ இப்போ எளிமையான விஷயங்களில் அர்த்தம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாய். சுவாசம், அமைதி, மென்மை, இவைகள் தான் பெரிய மாற்றத்தின் அடையாளங்கள். என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையை சீரமைக்க போராடவில்லை. நீ அதை ஒத்திசைக்கிறாய். இசை ஒத்திசைவு வந்தா சத்தம் கூட இனிமை. நீ இதுவரை கேட்ட கேள்வி, எனக்கு எப்போ கிடைக்கும்? இப்போ அது மாறும். நான் இதை தாங்க தயாரா? இந்த கேள்விக்கு உன் உள்ளம் சொல்கிறது, ஆமாம். அமைதியாக இரு, மெதுவாக நகரு. உன் கையில் தடவிய அந்த மென்மை உன் வாழ்க்கையிலும் பரவட்டும். செல்வம் ஓடும். ஆனா அதற்கு முன் நீ அமைதியா நிற்பாய். அந்த நிற்கும் தன்மை தான் எல்லாவற்றுக்கும் அடித்தளம். என் தங்கமே, நீ செய்த அந்த சின்ன செயல் வெளியில் பார்க்க ரொம்ப சாதாரணமா தோன்றலாம். ஆனா உள்ளுக்குள்ள அது ஒரு உறுதியை உருவாக்குது. உன் கைகள் இனிமேல் காலியாக இல்லை என்ற உணர்வு. பெறுவதற்கு தயாராக இருக்கிறேன் என்ற அமைதி. இந்த உணர்வு வந்த இடத்தில தான் வாழ்க்கை தன் ஓட்டத்தை மாற்றும். எண்ணே ஒரு மென்மை, அது வறட்சியை விரட்டும். உன் வாழ்க்கையில இருந்த அந்த உலர்ந்த காலங்கள், முயற்சி செய்தும் பலன் இல்லாத நாட்கள், மனசு சோர்ந்து போன தருணங்கள், இவைகளுக்கெல்லாம் எதிரான ஒரு சின்ன சைகை தான் நீ செய்தது. மென்மையை தேர்வு செய்த மனசுக்கு தான் வளம் நெருங்கும். என் தங்கமே, நீ இதுவரை கடினமாக போராடி பழகியிருப்பாய். கடினமா இருந்தா தான் மதிப்பு என்று கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கும். ஆனா வாழ்க்கை வேறொரு உண்மையை சொல்லுது. மென்மையாக இருப்பவனுக்கு தான் நீண்ட நாள் நிலைக்கும் சக்தி இருக்கும். நீ இப்போ அந்த சக்தியை அனுமதிக்கிறாய். உன் விரலில் இருந்த அந்த துளி உன் மனசுக்குள்ள ஒரு செய்தி அனுப்புது. நான் பெற தகுதியானவன். நான் தள்ளப்பட வேண்டியவன் இல்லை. இந்த எண்ணம் வேரூன்றும் போது உன் நடையில் மாற்றம் வரும். நீ பேசும் விதம் மாறும். நீ எடுக்கும் முடிவுகள் மாறும். இதுதான் வெளியில் தெரியாத பெரிய மாற்றம். என் தங்கமே, செல்வம் என்பது ஒரு பொருள் மட்டும் இல்லை. அது ஒரு ஓட்டம். ஓடுவதற்கு பாதை தேடும். நீ இதுவரை உன் உள்ளத்துல நிறைய தடைகள் வைத்திருந்தாய். பயம், சந்தேகம், நான் போதுமா என்ற கேள்வி. இப்போ இந்த தடைகள் மெதுவாக கரைய ஆரம்பிக்குது.
நீ கவனிப்பாய், சில விஷயங்கள் இனிமேல் சுலபமா நடக்க ஆரம்பிக்கும். முன்பு கடினமாக இருந்த ஒரு உரையாடல், தயங்க வைத்த ஒரு முடிவு, இவைகள் இப்போ இயல்பாக நடக்கும். இது அதிர்ஷ்டம் இல்லை, இது உன் உள்ளம் தளர்ந்ததின் விளைவு. என் தங்கமே, வாழ்க்கை உன்னை சோதிக்கிறது என்று நீ நினைத்த காலம் போயிடுச்சு. இப்போ வாழ்க்கை உன்னை நம்ப ஆரம்பிச்சிருக்கு. நம்பிக்கை வந்த இடத்தில அது தன் நல்ல முகத்தை காட்டும். நீ அதை அடையாளம் காண தயாராக இருக்கிறாய். உன் வீட்டுக்குள்ள சூழ்நிலையும் மெதுவா மாறும். சண்டை குறையும், அமைதி அதிகரிக்கும். காரணம், நீ உன் உள்ளத்துல அமைதியை வளர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாய். உள்ளம் அமைதியானால் சுற்றமும் ஒத்திசைவடையும். என் தங்கமே, நீ இப்போ எதையும் கட்டாயப்படுத்தவில்லை. வரணும் என்றதை வரட்டும் என்று விட்டிருக்கிறாய். இந்த விடுதல் தான் பெரிய ஈர்ப்பு. பிடித்து இழுத்தா சோர்வு, விட்டா ஓட்டம். நீ சில நேரம் நினைப்பாய், நான் என்ன வேற மாதிரி செய்தேன். எதுவும் இல்லை. நீ உன்னை நம்ப ஆரம்பிச்சாய். இந்த நம்பிக்கை தான் எல்லாவற்றுக்கும் அடிப்படை. அடிப்படை சரியானால் மேலே கட்டுவது தானாக சரியாகும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் வரப்போகும் வளம் உன்னை மாற்ற மாட்டாது. அது உன்னை வெளிப்படுத்தும். நீ உள்ளுக்குள்ள இருந்த நல்ல குணங்கள், திறமைகள், பொறுமை, தெளிவு, இவைகள் எல்லாம் வெளியில் தெரியும். வளம் வந்தால் மனிதன் மாறுவான் என்பது பொய். வளம் வந்தால் உண்மை தெரியும். நீ இனிமேல் உன்னை மறைக்க மாட்டாய். உன் விருப்பங்களை சொல்ல தயங்க மாட்டாய். உன் எல்லைகளை காப்பாற்றுவாய். இந்த எல்லைகள் தான் உன்னை பாதுகாக்கும் வேலி. பாதுகாப்பான இடத்தில தான் வளர்ச்சி நடக்கும். என் தங்கமே, சில நேரம் நீ சிரிக்காமல் இருந்தாலும் பரவாயில்லை. எப்போதும் சந்தோஷமா இருக்கணும் என்ற அழுத்தம் தேவையில்லை. உண்மையா இருப்பது போதும். உண்மை தான் நிலைத்த வளத்தின் அடையாளம். நீ இப்போ உன் நாளை தொடங்கும் போது மனசுக்குள்ள ஒரு நம்பிக்கை இருக்கும். இன்று ஏதாவது நல்லது நடக்கலாம். இந்த எதிர்பார்ப்பு சின்னதா தோன்றலாம். ஆனா இது தான் கதவை திறக்கும் சாவி. என் தங்கமே, வாழ்க்கை உனக்கு எப்போதும் பெரிய பரிசுகளையே தரணும் என்றில்லை. அது சின்ன சின்ன வாய்ப்புகளை தரும். அந்த வாய்ப்புகளை நீ கவனிச்சா அவை பெரிதாகும். கவனம் தான் வளர்ச்சியின் உணவு. நீ உன் கைகளை பார்த்தால் இனிமேல் அவை சுமையை மட்டும் நினைவுபடுத்தாது. அவை செய்யும் திறனை நினைவுபடுத்தும். உன் கைகள் தான் உன் வாழ்க்கையின் கருவி. அவைகளை நீ மதிக்க ஆரம்பிச்சிருக்கிறாய். என் தங்கமே, நீ இனிமேல் உன்னை மற்றவர்களோட ஒப்பிட மாட்டாய். ஒவ்வொருவருக்கும் வேற வேற நேரம், வேற வேற பாதை. நீ உன் பாதையில நடக்க ஆரம்பிச்சா ஒப்பீடு தானாக மறையும். உன் உள்ளத்துல இருந்த அந்த பயம், நான் தவறா இருந்துடுவேனா என்ற சந்தேகம் இப்போ மெதுவா மங்கும்.
தவறு கூட ஒரு வழிகாட்டி என்பதை நீ புரிந்து கொள்வாய். புரிந்த இடத்தில பயம் தங்காது. என் தங்கமே, நீ இப்போ உன் வாழ்க்கையை சரிசெய்ய முயற்சி செய்யவில்லை. நீ அதோட ஒத்திசைவாக நடக்க ஆரம்பிச்சிருக்கிறாய். ஒத்திசைவு தான் இயற்கையின் மொழி. அந்த மொழியை நீ பேச ஆரம்பிச்சிருக்கிறாய். நீ சில நேரம் அமைதியாக உட்கார்ந்து எதுவும் செய்யாமல் இருக்க ஆசைப்படுவாய். அதை சோம்பேறித்தனம் என்று நினைக்காதே. அது உன் உள்ளம் தன்னை புதுப்பிக்கும் நேரம். புதுப்பிக்கப்பட்ட மனசு தான் தெளிவான முடிவுகளை எடுக்கும். என் தங்கமே, நீ இனிமேல் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்வாய். வாழ்க்கை உன்னை எதிர்த்து இல்லை, அது உன்னை வழிநடத்திக் கொண்டிருக்கிறது. சில திருப்பங்கள் கடினமாக தெரிந்தாலும் அவை உன்னை பாதுகாப்பான இடத்துக்கே கொண்டு போகும். உன் நடை மெதுவாக இருந்தாலும் அது உறுதியானது. உறுதியான நடை தான் தூரம் கொண்டு போகும். ஓட்டம் சோர்வை தரும், நடை வலிமையை தரும். என் தங்கமே, நீ இப்போ உன் வாழ்க்கையை நம்பிக்கையோட பார்க்கிறாய். இந்த பார்வை தான் எல்லாவற்றையும் மாற்றும். சூழ்நிலை மாறாதபோதும் உன் அனுபவம் மாறும். அனுபவம் மாறினா வாழ்க்கை மாறியதுதான். நீ செய்த அந்த சின்ன செயல் ஒரு துளி போல. ஆனா துளிகள் சேர்ந்து தான் ஓடையாகும். ஓடை சேர்ந்து தான் ஆறாகும். ஆறு தான் வாழ்க்கையை செழிப்பாக்கும். நீ அந்த முதல் துளியை விட்டுவிட்டாய். அமைதியாக இரு. அவசரம் வேண்டாம். நீ சரியான பாதையில் இருக்கிறாய். உன் உள்ளம் திறந்திருக்கிறது. திறந்த உள்ளத்துக்கு வளம் வராம இருக்காது. வாழ்க்கை தன் நேரத்தில், தன் முறையில் உன் பக்கம் ஓடிக்கொண்டே இருக்கிறது.